வேலூரில் சித்தப்பா மகனை வெட்டி கொலை செய்த வழக்கில் நான்கு பேர் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர். பதினைந்து சென்ட் நிலத்திற்காக கூலிப்படையை ஏவி கொலை செய்தவர் கூண்டோடு சிக்கியது எப்படி? வேலூரில் அப்பாவியை கொலை செய்துவிட்டு ஆந்திராவில் அடர்ந்த காட்டுப் பகுதியில் பதுங்கியிருந்த கூலிப்படையினரை இரவோடு இரவாக தனிப்படை போலீசார் கைது செய்து அழைத்து வந்த காட்சிதான் இது. இரண்டு நாட்களாக இரவு பகலாக கண்கொத்தி பாம்பாக காத்திருந்த போலீசார் கூலிப்படையினரை அவர்களின் இடத்திற்கே சென்று தட்டி தூக்கியுள்ளனர். நடந்தது என்ன? Vellore மாவட்டம் காட்பாடி தாலுகா எஸ் என் பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் வெங்கட்ரமணன். அதே கிராமத்தில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை பராமரிக்கும் ஒப்பந்த தொழிலாளராக பணியாற்றி வந்தார். இவருக்கு சொந்தமாக ஐந்து ஏக்கர் நிலம் உள்ளது. நாற்பத்தி எட்டு வயதாகியும் திருமணமாகாமல் தனியாக வாழ்ந்து வந்த வெங்கட்ரமணனை கடந்த நான்காம் தேதி அதிகாலையில் மர்ம நபர்கள் சிலர் அரிவாளால் வெட்டி கொலைவெறி தாக்குதல் நடத்தினர். இதில் படுகாயமடைந்த வெங்கட்ரமணன் ராணிப்பேட்டை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ஆனால் அவர் புதன்கிழமை சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து பொன்னை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். மேலும் மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டது. விசாரணையில் வெங்கட்ரமணனை அவரது பெரியப்பா மகனான திருப்பதியைச் சேர்ந்த சின்னப்பா ரெட்டி மற்றும் பி என் பாளையத்தைச் சேர்ந்த சாந்தகுமார் ஆகியோர் சதித்திட்டம் தீட்டி கொலை செய்தது தெரிய வந்தது. அவர்களை பிடித்து போலீசார் விசாரித்த போது அதிர்ச்சியூட்டும் தகவல் வெளியானது. கொலை செய்யப்பட்ட வெங்கட்ரமணன் மற்றும் சின்னப்பாவுக்கும் இடையே எஸ் என் பாளையத்தில் உள்ள பதினைந்து சென்ட் நிலம் தொடர்பாக நீண்ட காலமாக பிரச்சனை இருந்து வந்துள்ளது. மேலும் திருமணமாகாத வெங்கட்ரமணனுக்கு சொந்தமாக ஐந்து ஏக்கர் நிலம் மற்றும் வீடு உள்ளது. இதனால் அவரை கொலை செய்தால் பங்காளி என்ற முறையில் அனைத்து சொத்துக்களையும் கபளீகரம் செய்யலாம் என்று நினைத்துள்ளார். இதற்காக பி என் பாளையத்தைச் சேர்ந்த கூலிப்படை தலைவனான சாந்தகுமாரை அணுகியுள்ளார். அதற்காக கேட்கும் பணத்தை கொடுப்பதாகவும் கூறியுள்ளார். முன்பணமாக நான்கு லட்சம் ரூபாயை கூலிப்படைக்கு சின்னப்பா கொடுத்துள்ளார்.
இதனையடுத்து சாந்தகுமார் ஆந்திராவில் உள்ள தனது கூட்டாளிகளை வரவழைத்துள்ளார். பின்னர் சம்பவத்தன்று வெங்கட்ரமணன் அவருக்கு சொந்தமான நிலத்தில் உள்ள கொட்டகையில் தூங்கிக் கொண்டிருந்த போது கொலைவெறி தாக்குதலுக்கு ஆளாகியுள்ளார். இந்த வழக்கில் கூலிப்படை தலைவன் சாந்தகுமார் மற்றும் சின்னப்பா கைது செய்யப்பட்டனர். அவர்கள் கொடுத்த தகவலின் பேரில் ஆந்திர மாநிலம் குண்டக்கல் வனப்பகுதியில் பதுங்கியிருந்த கூலிப்படையினரை தேடி தனிப்படை போலீசார் விரைந்தனர். அப்போது புஷ்பா என்கிற பிரம்மையா மற்றும் ராமகிருஷ்ணன் ஆகிய இருவரையும் போலீசார் சுற்றி வளைத்தனர். போலீசாரை கண்டதும் கூலிப்படையைச் சேர்ந்த அவர்கள் கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களால் தாக்க முயன்றுள்ளனர். சுதாரித்துக் கொண்ட போலீசார் இருவரையும் லாவகமாக மடக்கி பிடித்து கைது செய்தனர். தொடர்ந்து இரவோடு இரவாக ஆற்று பகுதிக்கு இடையே அவர்களை அழைத்து வந்தனர். தொடர்ந்து காவல் நிலையத்தில் வைத்து தீவிர விசாரணை நடத்தினர். கொலை செய்ய கூலிப்படைக்கு எவ்வளவு பணம் கைமாறியது, எந்த முறையில் பணப்பரிமாற்றம் நடைபெற்றது, இந்த சதித்திட்டத்தில் வேறு யாருக்காவது தொடர்பு உள்ளதா என்ற கோணங்களில் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சொத்துக்காக திருமணமாகாத சித்தப்பா மகனை கூலிப்படையை ஏவி வெட்டி கொலை செய்த சம்பவம் காட்பாடி பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.